அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Saaral Organic Oils நிறுவனத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கடந்த பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதன் பிறகு பண்ணைக்கு வர இயலாத சூழல் ஏற்பட்டு ஏறக்குறைய ஒரு மாதம் கடந்த பின்னர் பண்ணைக்கு வந்துள்ளேன். அன்றைய நிலையில் வைத்திருந்த எண்ணெய்கள் அனைத்தும் முழுமையாக விற்று தீர்ந்து விட்டது. தேங்காய் எண்ணெயை மட்டும் இந்த முறை ஒரு மாத காலமாக நான் பண்ணைக்கு வராததால் சுமார் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் அளவிற்கு இருப்பு இருந்தது. அதையும் சற்று உற்று நோக்கி பாருங்கள். இந்த இருப்பில் இருந்த தேங்காய் எண்ணெய் நன்றாக ஐஸ் கட்டி போல் உறைந்துள்ளது. நான் இப்பொழுது வீடியோ எடுக்கும் பொழுது மணி இரண்டு, கடுமையான வெயில், அதாவது அதனால் சற்று தெளிவு ஏற்பட்டுள்ளது. காலை ஏழு மணிக்கு எடுத்தால் எடுத்திருந்தால் முழுமையாக அந்த ஐஸ் கட்டி போல் தெரிந்திருக்கும். மீத எண்ணெய்கள் அனைத்தும் முழுமையாக விற்று தீர்ந்து விட்டது. இன்றைய தினம் மீண்டும் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அனைத்தும் புதிதாக தயார் செய்துள்ளோம். நாளைய தினம் அது தெளிவு அடைந்தபின் கண்டெய்னரில் நிரப்பப்பட்டு பாட்டிலில் நிரப்பப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். கடந்த ஒரு மாத காலமாக நமது தொடர் ரெகுலர் வாடிக்கையாளர்கள் மூன்று வகை எண்ணெய்களையும் அனுப்பி வைக்கும்படி கேட்டவண்ணம் உள்ளார்கள். என்னால் ஃபார்முக்கு வர இயலாத சூழல் ஏற்பட்டதால் வர இயலவில்லை. நாளைய தினம் அனைவருக்கும் பாட்டில் நிரப்பப்பட்டு நாளை மறு தினத்திலிருந்து அனைவருக்கும் அனுப்பி வைக்கப்படும். புதிதாக தயார் செய்யப்பட்டுள்ள எண்ணெய்களை பாட்டிலில் நிரப்புவதற்கு ஏதுவாக அதை ஊற்றி வைக்கக்கூடிய பாத்திரத்தை நன்கு கழுவி சோலார் ட்ரையரில் நன்றாக சூடாக்கி பாத்திரத்தை தூய்மையானதாக வைத்துள்ளோம். நாளைய தினம் இந்த ட்ரம்மில் கொண்டு வரப்பட்டு பாட்டில் நிரப்பப்பட்டு அனைவருக்கும் அனுப்பி வைக்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். காலதாமதம் ஏற்பட்டமைக்கு தயவு செய்து பொறுத்து கொள்ளவும். இனி வருங்காலங்களில் இது போன்ற தடைகள் ஏற்படாது என்று உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.